Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் மிக பெரும் அவலம் என்று இஸ்ரேலினுடைய முன்னாள் படைத்துறை தளபதியாக இருந்த ஹெர்சி ஹெலாவியனுடைய பேட்டி கசிந்திருக்கின்றது. பூட்டிய அறைக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட பேர்வழிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட இந்த போருமில் அவர் உரையாற்றுகின்ற பொழுது காசாவில் இஸ்ரேல் நடத்திய இந்த போரானது ஏறத்தாழ இரண்டு லட்சம் பேரை கொன்று படுகாயமடைந்து அவர்களை உயிருடன் இருந்தாலும் செயற்பட முடியாதவர்களாகவும் உயிர் இல்லாத நிலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மிக ஆபத்தான ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். ஒரு போரை வெற்றி கொள்வதாக இருந்தால் அந்த போரை நடத்துகின்ற தலைமையும் அந்த போரில் பயன்படுத்தப்படுகின்ற ஆயுதங்களும் மிக குறைந்தளவில் மக்கள் எண்ணிக்கை இழப்பை ஏற்படுத்தி அதிகூடுதலான வெற்றியை பெற வேண்டும் என்கின்ற தத்துவத்துடன் இஸ்ரேலினுடைய போரை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இஸ்ரேல் தோல்விதான் என்பதையும் அது தவறான செயல்தான் என்பதையும் இவருடைய கருத்து எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இதனால் தான் கடந்த மார்ச் மாதம் அதிருப்தியில் இவர் பதவி விலகி இருந்தார். இப்பொழுது உண்மையை பேசியிருக்கின்றார். காசாவில் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் பாலஸ்தீனர்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் பத்து வீதம் இறந்தோ படுகாயமடைந்தோ இருக்கின்றார்கள். இதனுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சங்கள் ஆகும். இது போதாதென்று இப்பொழுது அதைவிட மோசமான படையெடுப்பு ஆரம்பித்திருக்கின்றது. இதனுடைய விளைவு இந்த எண்ணிக்கையானது ஒவ்வொரு பத்து பேருக்கும் ஒருவர் மரணம் என்ற நிலையில் இருந்து பத்து பேருக்கு இரண்டு மூன்று என்ற இடத்தை நோக்கித்தான் இஸ்ரேல் முன்னேறி செல்கின்றதே அல்லாமல் இதை கட்டுப்படுத்தி குறைக்க வேண்டும் என்கின்ற இடத்தில் இஸ்ரேலினுடைய படை நடவடிக்கை இல்லாவது இருப்பதே இஸ்ரேல் இழைத்த தவறு என்று சுட்டிக்காட்டுகின்றார். மக்கள் தொடர்ந்து இடப்பெயர்வுகளால் அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அலைக்கழிப்புகளும் அடிப்படை உணவில்லாத நிலைமையும் அவர்களுடைய உயிர் வாழும் காலத்தை குறுகலடைய செய்யும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அங்கு செல்லுங்கள் இங்கு செல்லுங்கள் என்று விரட்டுகின்ற இஸ்ரேல் அதற்கான உணவு, குடிநீர், மருந்து போன்றவற்றை வழங்காமல், தங்குமிட வசதிகளை வழங்காமல் இவ்வாறாக கடல் சாதாளையானது கடல் நீரோட்டத்திற்கு ஏற்ப திசை இல்லாமல் அங்கும் இங்கும் அலைகின்ற வேறற்ற மரமாக இருக்கின்றது. இதுபோல வேறற்ற மரங்களாக மனிதர்களை ஆட்டிக் கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இது மிகப்பெரிய தவறாகவும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதில் மூன்று தவறுகள் இருக்கின்றன. ஒன்று, இது நல்ல பழக்கமுடையவர்களுடைய செயல் அல்ல. இரண்டு, இது நல்ல அரசியலும் அல்ல. மூன்று, இது நல்ல நீதியும் அல்ல என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் சுட்டிக்காட்டியதையே அவரும் சுட்டிக்காட்டுகின்றார். அறுபத்தி நான்காயிரம் பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சமீபத்திய கணக்கு அறுபத்தி ஐயாயிரமாக அது உயர்வடைந்திருக்கின்றது. ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது விரலுக்கு ஏற்ற வீக்கம் அல்ல. இந்த போர்க்களத்தில் இரண்டு வருடங்களில் இத்தனை இழப்புகள் என்பது போரில் அடிப்படை பிழை இருப்பதன் காரணமாக இருக்கின்றது. இஸ்ரேல் தவறிழைத்து விட்டது என்பதே இந்த போர் விடையாக இருக்கின்றது. நாங்கள் எத்தகைய நியாயங்களையும் கூறலாம், நாங்கள் எத்தகைய கருத்துக்களையும் எடுத்துரைக்கலாம். ஆனால் போரினுடைய இழப்பும் ஒரு தொழிலில் ஏற்படுகின்ற பெரு நஷ்டமும் அந்த தொழில் முறையின் தவறையே காட்டும் என்பதும், இராணுவம் படை நடவடிக்கை என்பதும் ஒரு தொழில்தான். அந்த தொழிலில் நஷ்டம் அதிகமாக இருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பும் மற்ற ஆயுத ஜிகாத் குழுவினரும் பெருந்தொகையில் சிக்கியதாக கூற முடியாது. மூன்றில் ஒரு பங்கு சிக்கினாலே அது பெரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது காசாவில் ஆயுதம் இருந்தாலே உயிரை பாதுகாக்கலாம் என்கின்ற நிலை இருப்பதனால் ஆயுதங்களுடன் இருக்கின்ற அவர்கள் தப்பி பிழைத்து விடுகின்றார்கள். நிராயுத பாணிகள் வாழ முடியாத சூழல் இருக்கின்றது. காசா சிட்டியை விட்டு வெளியேறும்படி கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது பெருந்தொகையானவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் வேறு மனித படுகொலை குற்றச்சாட்டில் சிக்கப்பட்டிருக்கின்றது. மனித படுகொலை என்பது கோடிக்கணக்கில் மனிதர்களை கொல்வதல்ல, ஒரு சில மனிதர்களை கொன்றாலே அது மனித படுகொலை என்ற விதிகளுக்குள் அடங்கிவிடுமாக இருந்தால் அது மனித படுகொலை தான். எனவே காசாவில் கொல்லப்பட்டது அறுபத்தி ஐயாயிரம் என்றாலும் அதுவும் இரண்டாவது உலக மகா யுத்தம் போல மனித படுகொலை தான். அங்கிருந்த தவறுகளினுடைய அம்சங்கள் எல்லாம் இதில் இருக்கின்றது என்பதை அவருடைய கருத்து உய்த்துணர்த்துவதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைத்துறையினுடைய கடமை என்ன? அதற்கு பெயர் பாதுகாப்பு அமைச்சு. அது தன்னுடைய நாட்டை பாதுகாப்பதுதான் அதனுடைய வேலை. ஆனால் வெளிநாடுகளில் இருப்பவர்களை அழிப்பதன் மூலமாக தன்னுடைய நாட்டு மக்களை எப்படி பாதுகாப்பது என்பது கேள்வி. இதுதான் அங்கிருக்கும் தவறாகும். இதனால் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய படைத்துறை அமைச்சை பாதுகாப்பு அமைச்சு என்ற பெயரை நீக்கி போர் புரியும் அமைச்சு என்று போர்க்கால அமைச்சாக தன்னுடைய அமைச்சகத்தின் பெயரை மாற்றி இருக்கின்றார். உலகில் எங்கு சென்று சண்டையிட்டாலும் அது போர் அமைச்சு என்ற பெயர் வரும். எனவே அமெரிக்காவை மட்டும் பாதுகாக்க வேண்டிய தேவையில்லை என்ற இடத்திற்கு அதை நகர்த்துவதற்காகவே செய்திருக்கின்றார் என்பதை உலகம் அறிவதற்கு மேலும் சில காலம் ஆகலாம். பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் காசா சிட்டியை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். நான்கு லட்சம் பேர் வரை வெளியேறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பத்து ஆகஸ்ட் முதல் இந்த வெளியேற்றம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் தெற்கே புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் மத்திய காசாவிற்கு புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் தெற்கு நோக்கி செல்லுங்கள் என்று கூறுகின்றது. ஆனால் நடந்து போவதற்கு உடலில் வலுவில்லை, தங்குவதற்கு கூடாரங்கள் இல்லை, இடமில்லை போன்ற குறைபாடுகளை மக்கள் குறிப்பிட்டு காசாவினுடைய நடுப்பகுதியிலேயே தங்கிவிடுகின்றார்கள். அதேவேளை இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகின்ற பொழுது காசா சிட்டியை விட்டு வெளியேறுகின்ற மக்கள் மறுபடியும் தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்பி வரலாம் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது என்றும் தெரிவிக்கின்றார்கள். தருணம் ஒரு பெண்மணி கூறுகின்ற பொழுது இந்த போர் முடியும் என்பது தெரியவில்லை, அதைவிட இங்கேயே மரணித்து விடுவது மிக இலகுவானது என்று தான் கருதுவதாக கூறுகின்றார்.
இவ்வாறு இஸ்ரேலினுடைய போர்க்களமானது உலகத்தினால் தீர்க்க முடியாத மிக பெரும் உளவியல் சிக்கலாக இருக்கின்றது. ஆயுத போரோ படை போரோ அல்ல, இங்கிருக்கின்ற பெரும் போர் உளவியலினுடைய சிதைவே காரணமாக இருக்கின்றது. இந்த உளவியல் சிதைவை போரினால் தீர்க்க முடியாது, போரை தொடங்குவதனால் தீர்க்க முடியாது, போரை நிறுத்துவதனாலும் தீர்க்க முடியாது என்பதுதான் இதில் இருக்கின்ற பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.